Hello guys, welcome back to Laddu's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Nonveg recipe பார்க்க போகிறோம். நாட்டு கோழி குழம்பு. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க மசாலா பொருட்கள் வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக அண்ட் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம பிராய்லர் சிக்கன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடும்போது இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Laddu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு நாட்டு கோழிக்கறி எடுத்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். கறி வேகிற இந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு தேவையில்ல, ஓரளவுக்கு கொரகொரப்பு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் குழம்பு சாப்பிடும்போது. சைட்லேயே இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுற கேப்பில் கறியும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக கறி வெந்திருக்குன்னு. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி 4ஆ கீறி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட 100 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும்.
பாருங்க, வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்க்கும்போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா கரிஞ்சிரும். இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க சிக்கன் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா கூட கறியெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிராய்லர் சிக்கன் சாப்பிட்றதை விட இந்த சிக்கன் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. பார்த்ததுமே சாப்பிடணும்னு தோன்ற இந்த நாட்டுக்கோழி கறி குழம்பை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லட்டூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for watching. Eat healthy, stay healthy.